ஆமென். ஹalleluya. உற்சாகத்தோடு கரங்களை உயர்த்தி ஹalleluya. இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பதிமூன்று.
முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும்.
முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும், அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும்.
அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும்.
கரங்களை உயர்த்தி சத்தமா ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் உங்க வலது கரத்தை உயர்த்தி என் கூட சேர்ந்து இந்த வசனத்தை உங்க வாழ்க்கையில நிறைவேறும் என்கிற நிச்சயத்தோட இப்படி சொல்ல போறீங்க. என் வாழ்வில் அப்படி சொல்லி இந்த வார்த்தையை சேர்ந்து சொல்லுவோமா? என் வாழ்வில் முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும், அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். நல்ல கரங்களை தட்டி இந்த வார்த்தைக்காக ஆண்டவருக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம். இதை சொன்னவர் இதை செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். இந்த நாளில் பேசும்படியாய் ஆண்டவர் சமூகத்தில் இருந்த போது ஆண்டவர் இந்த வார்த்தையை கொண்டு இடைபட துவங்கினார். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம். ஒரு காரியத்தை ஒரு தேவ பிள்ளை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். கிரயம் கொடுத்து வாங்கப்பட்ட இந்த நிலத்துல கிரயம் கொடுத்தவர் என்ன முளைக்க பண்ணணும்னு விரும்புகிறாரோ அதுதான் முளைக்கும். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க நான் கிரயம் கொடுத்து வாங்கப்பட்டவன்? ஹalleluya. வாங்கினவருக்கு தான் முழு உரிமை. அவர் என்ன முளைப்பிக்கணும்னு சித்தம் வச்சிருக்கிறாரோ அதுதான் இந்த நிலத்துல முளைக்கும். என் வாழ்க்கையில பல காரியங்கள் முளைக்க வேண்டும் என்று பலர் எண்ணலாம், பலர் திட்டம் பண்ணலாம், ஆமென், பலர் யோசிக்கலாம். என் வாழ்க்கையில சத்துரு பல காரியங்கள், இவன் வாழ்க்கையில இது முளைக்கணும், இப்படி நடக்கணும், இப்படி நடக்கணும், இப்படி இவன் வாழ்க்கை மாறணும், இப்படி யோசிக்கிறதற்கு பலர் இந்த உலகத்தில் இருக்கலாம். ஆனால் ஒரு தேவ பிள்ளை நன்றாய் புரிந்து தைரியத்தோடு சொல்லணும், அவர் எதை முளைக்க பண்ணுகிறாரோ அதுதான் என் வாழ்க்கையில முளைக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya. என் வாழ்க்கை குறித்த தீர்மானம், என் வாழ்க்கையில முளைக்க வேண்டியது குறித்த தீர்மானம் சத்துருவின் கையிலும் கிடையாது, மனுஷர் கையிலும் கிடையாது, ஏன் என் கையில கூட கிடையாது. ஹalleluya. ஆமென். சத்துரு கையிலும் கிடையாது, எந்த மனுஷர் கையிலும் கிடையாது. ஆமென். சொல்லுங்க, என் கையிலும் கிடையாது. அது அவர் கரத்துல தான் இருக்கு. முளைப்பிக்கிறவர் நம் ஆண்டவர்.
ஆமென். அவர் எதை சொல்லுகிறாரோ, எதை முளைக்க பண்ண வேண்டும் என்று என் வாழ்க்கை குறித்து என் தேவன் தீர்மானிக்கிறாரோ. காரணம், நான் ஏதோ ஒரு நிலமாய் இருக்கிறவன் அல்ல. எல்லா நிலத்திலும் எல்லாரும் போய் விதைக்க மாட்டாங்க. ஆனால் கிரயம் கொடுத்து வாங்கப்பட்ட நிலத்துல அந்த ஓனர், கிரயம் கொடுத்தவர் தாம் எதை செய்ய நினைக்கிறாரோ அதை செய்வார். சும்மா கிடைக்கிற இந்த இடம் சும்மா தானே இருக்குது, இந்த இடத்துல போய் நம்ம நினைச்சதை நடத்தலாம், இப்படி யாருக்கும் போய் செய்ய முடியாது. இந்த வார்த்தை ஆண்டவர் ஏன் இவ்வளோ ஆம் இந்த நாளில பேசி கொண்டிருக்கிறார் என்றால், ஒரு தேவ பிள்ளை நன்றாய் புரிந்து கொள்ளணும். என் வாழ்க்கையிலே முளைக்க வேண்டியதை அவர் தீர்மானித்திருக்கிறார். அவர் தீர்மானித்ததன்படி என் வாழ்க்கையில முளைக்கும். ஹல்லேலூயா.